அடுத்து பார்த்தீங்கன்னா 1968இல் எம்ஜிஆரோட 100வது படமான ஒளிவிளக்கு. இந்த படத்தை சில வருடங்கள் கழித்து இலங்கையில் யாழ்நகர் ராஜா தேட்டரில் மீண்டும் செகண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அப்போவும் இந்த படம் 100 நாட்கள் ஹவுஸ்ஃபுல்லாக ஓடி வசூலாக வாரி குவிச்சிருக்கு. அடுத்து 1984இல் இந்தியாவில் வெளியான முதல் 3D திரைப்படமான my dear Kuttichathan. இந்த திரைப்படம் மறுபடியும் 1995இல் வெளியாகி சென்னை பைலட் தேட்டரில் 100 நாட்கள் மேலே ஓடி சாதனை பண்ணியிருக்கு. அடுத்து 1964இல் சிவாஜியோட அற்புதமான நடிப்பில் வெளிவந்த கர்ணன். இந்த படத்துல சிவாஜி கர்ணனா நடிச்சார் அப்படின்றத விட கர்ணனா வாழ்ந்தார் அப்படின்னு சொல்லலாம். இந்த படம் 2012இல் மீண்டும் டிஜிட்டல்ல உருவாக்கி இந்த படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா சத்யம் தேட்டரில் மட்டுமே 150 நாட்கள் மேலே ஓடி வசூலில் சாதனை பண்ணியிருக்கு. அடுத்து 1965ஆம் வருஷம் எம்ஜிஆர் ஜெயலலிதா.